Welcome to BQ WORLD. வேத வினா விடைகள் லூக்கா அதிகாரம் 8. பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி இயேசு எதை கூறி பிரசங்கித்து வந்தார்? தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை. இயேசுவோடு இருந்த சீஷர்கள் எத்தனை பேர்? 12. மகதலேனாள் எண்ணப்பட்டது யார்? மரியாள். மகதலேனாள் எண்ணப்பட்ட மரியாளிடமிருந்து நீங்கின பிசாசுகள் எத்தனை? 7. ஏரோதின் காரியக்காரன் யார்? கூசா. கூசாவின் மனைவி யார்? யோவன்னாள், சூசன்னாள். தங்கள் ஆஸ்திகளால் ஊழியம் செய்து கொண்டு வந்தது யார்? அநேக ஸ்திரீகள். சகல பட்டணங்களிலும் இருந்து இயேசுவிடம் கூடியது யார்? திரளான ஜனங்கள். விதையை விதைக்க புறப்பட்டது யார்? விதைக்கிறவன் ஒருவன். வழி அருகே விழுந்த விதையை பட்சித்து போட்டது எது? ஆகாயத்து பறவைகள். எங்கே விழுந்த விதை முளைத்த பின் உலர்ந்து போயிற்று? கற்பாறையின் மேல். முள்ளுள்ள இடங்களில் விழுந்த விதையை நெருக்கி போட்டது எது? முள். முளைத்து ஒன்று 100ஆக பலன் கொடுத்தது எது? நல்ல நிலத்தில் விழுந்த விதை. யார் கேட்க கடவன்? கேட்கிறதற்கு காதுள்ளவன். உவமையின் கருத்தை குறித்து இயேசுவிடம் கேட்டது யார்? சீஷர்கள். தேவனுடைய ராஜ்யத்தின் இரகசியங்களை அறியும்படி யாருக்கு அருளப்பட்டது? சீஷர்களுக்கு. தேவனுடைய வசனம் எது? விதை.
வழியருகே விதைக்கப்பட்டவர்கள் யார்? வசனத்தை கேட்கிறவர்கள். விசுவாசித்து ரட்சிக்கப்படாதபடிக்கு வசனத்தை இருதயத்திலிருந்து எடுத்து போடுவது யார்? பிசாசானவன். கேட்கும்போது வசனத்தை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறது யார்? கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள். சோதனை காலத்தில் பின்வாங்கி போவது யார்? கற்பாறையின் மேல் விதைக்கப்பட்டவர்கள். கவலை, ஐஸ்வர்யம் மற்றும் சிற்றின்பங்களினால் நெருக்கப்பட்டு பலன் கொடாதிருக்கிறது யார்? முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள். பிரபஞ்சத்திற்குரியது எது? கவலை, ஐஸ்வர்யம் மற்றும் சிற்றின்பங்கள். உண்மையும் நன்மையுமானது எது? இருதயம். வசனத்தை கேட்டு இருதயத்திலே காத்து பொறுமையுடனே பலன் கொடுப்பது யார்? நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். பாத்திரத்தினால் மூடப்படாதது எது? விளக்கு. விளக்கை கொளுத்தி எங்கே வைக்க மாட்டார்கள்? கட்டிலின் கீழ். வெளிச்சத்தை காணும்படி விளக்கு தண்டின் மேல் வைக்கப்படுவது எது? விளக்கு. வெளியரங்கமாகாத எது இல்லை? ரகசியம். அறியப்பட்டு வெளிக்கு வராத என்ன இல்லை? மறைபொருள். யாருக்கு கொடுக்கப்படும்? உள்ளவனுக்கு. யாரிடத்தில் இருந்து எடுத்து கொள்ளப்படும்? இல்லாதவனிடமிருந்து. இயேசுவிடம் வந்து ஜனக்கூட்டத்தினாலே அவர் அண்டையில் சேரக்கூடாதிருந்தது யார்? அவருடைய தாய் மற்றும் சகோதரர். யார் தனக்கு தாயும் சகோதரரும் என்று இயேசு கூறினார்? தேவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்கள்.
படவு ஓடுகையில் நித்திரையாயிருந்தது யார்? இயேசு. சுழல்காற்று எங்கே உண்டாயிற்று? கடலில். ஜலத்தினால் நிறைந்தது எது? படவு. காற்றையும் ஜலத்தின் கொந்தளிப்பையும் அதட்டினது யார்? இயேசு. ஐயரே, ஐயரே, மடிந்து போகிறோம் என்றது யார்? சீஷர்கள். உங்கள் விசுவாசம் எங்கே என்று இயேசு யாரிடம் கேட்டார்? சீஷர்களிடம். கதரேனருடைய நாடுக்கு எதிரான நாடு எது? கலிலேயா. பிரேத கல்லறையில் தங்கினவன் யார்? அசுத்த ஆவி பிடித்திருந்த மனிதன். அசுத்த ஆவி பிடித்திருந்த மனிதனின் பெயர் என்ன? லேகியோன். கூட்டமாய் மலையிலே மேய்ந்து கொண்டிருந்தது எது? அநேகம் பன்றிகள். மனுஷனை விட்டு நீங்கி பன்றிகளுக்குள் புகுந்தது எது? பிசாசுகள். பன்றி கூட்டம் உயர்ந்த மேட்டிலிருந்து எங்கே பாய்ந்து அமிழ்ந்து மாண்டது? கடலில். இயேசுவின் பாதத்தருகே உட்கார்ந்து புத்தி தெளிந்திருந்தது யார்? பிசாசு பிடித்திருந்த மனிதன். இயேசுவோடு இருக்க உத்தரவு கேட்டது யார்? பிசாசு நீங்கின மனுஷன். இயேசு திரும்பி வந்தபோது சந்தோஷமாய் அவரை ஏற்றுக்கொண்டது யார்? ஜனங்கள். ஜெப ஆலய தலைவன் யார்? யவீரு. யவீருவின் குமாரத்தியின் வயது என்ன? 12. இயேசுவின் பாதத்தில் விழுந்து வேண்டிக் கொண்டது யார்? யவீரு.
மரண அவஸ்தையாயிருந்தது யார்? யவீருவின் குமாரத்தி. தன் வீட்டிற்கு வரும்படி இயேசுவை வேண்டிக் கொண்டது யார்? யவீரு. பெரும்பாடுள்ள ஸ்திரீ எத்தனை வருஷமாய் கஷ்டப்பட்டாள்? 12. இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டது யார்? பெரும்பாடுள்ள ஸ்திரீ. என்னை தொட்டது யார் என்றது யார்? இயேசு. இயேசுவிடமிருந்து புறப்பட்டது எது? வல்லமை. இயேசு யாரிடம் உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்றார்? பெரும்பாடுள்ள ஸ்திரீயிடம். பயப்படாதே, விசுவாசமுள்ளவனாயிரு என்று இயேசு யாரிடம் கூறினார்? யவீருவிடம். அவள் மரித்து போகவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றது யார்? இயேசு. கையை பிடித்து பிள்ளையே எழுந்திரு என்றது யார்? இயேசு. இயேசு பிள்ளைக்கு என்ன கொடுக்க கட்டளையிட்டார்? ஆகாரம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யவும். Thanks for வாட்சிங்.